அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கேட்டீங்களே, ஆனா இத்தனை அத்தர் வச்சிருக்கீங்களா, ஷாருக்கான் ஃபிளேவர் கொண்டு வாங்கினா, ஷாருக்கானோட அத்தர் கொண்டு வாங்கினான்னு சொல்லி நிறைய உறவுகள் கேட்டீங்க. இது ஷாருக்கான் ஃபிளேவர் அத்தர் உறவுகளே, நீங்க கேட்டதுனாலே கொண்டு வந்தாச்சு. ஆமா, ஷாருக்கான் இந்த ஃபிளேவர் தான் யூஸ் பண்ணுவாராமா, இந்த அத்தர் தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நிறைய உறவுகள் நிறைய பேர் இந்த அத்தரை வாங்கியிருக்கீங்க. ஆனா நம்ம கிட்ட வாங்கி பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஷாருக்கான் ஃபிளேவர் அத்தர். ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்க உறவுகளே. இது நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்றேன். நான் ஏகப்பட்ட அத்தர் யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணேன். ஆனால் நான் மட்டும் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது இல்லை. சரி, என் கடைக்கு வந்த கஸ்டமருக்கு இந்த ஃப்ளேவர்ஸ் காமிச்சேன். அவங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா, வேற லெவலில் இருக்குங்க ஸ்மெல்லு. நிறைய லேடிஸ் சொன்னாங்க, இந்த வீடியோலேயே காட்டுறேன். நிறைய லேடிஸு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. பார்க்குறவங்களாம் சொன்னது என்னன்னா, அட்டகாசமாக இருக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கு ஸ்மெல்லுன்னு சொல்லி நிறைய உறவுகள் இதுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்தாங்க உறவுகளே. உடனே வந்துட்டேன் உங்ககிட்ட அது கொண்டு வர்றதுக்கு. ஆமா, ஷாருக்கான் ஃபிளேவர் அத்தர் நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா வந்துருச்சு. First quality oil, first quality oil உறவுகளே, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆயில். அதிகபட்சம் பத்து மணி நேரம் ஸ்மெல்லு நிற்கும் உறவுகளே. பத்து மணி நேரம் ஸ்மெல்லு நிற்கலைன்னா திருப்பி கொடுத்து காசை வாங்கிக்கோங்க. ஆயில் திக்னஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வேற லெவலில் இருக்கு ஆயில். இந்தியா முழுக்க இலவசமாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். பன்னெண்டு எம்எல் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பன்னெண்டு எம்எல் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பன்னெண்டு எம்எல் முந்நூற்றம்பது ரூபா தான். ஷாருக்கான் ஃபிளேவர் அத்தர் இப்போ நம்ம கிட்டயும் வந்துருச்சு. ஷாருக்கான் ஃபிளேவர் அத்தர் நம்ம கிட்டயும் வந்துருச்சு. மிஸ் பண்ணிடாதீங்க, சூப்பரா இருக்கு. நான் மட்டும் சொல்லல, நம்ம கடைக்கு வந்த நிறைய கஸ்டமர்கிட்ட கேட்டேன், அவங்க சூப்பர் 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 சொன்னதுக்கு அப்புறம் தான் உறவுகளை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த ஷாருக்கான் ஃபிளேவர் அத்தர் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. இலவச டெலிவரி, இலவசமா இந்தியா முழுக்க டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில் இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. ஏகப்பட்ட அத்தர் வச்சிருக்கோம். ஆனா ஷாருக்கான் அத்தர் இப்ப இறக்கியிருக்கோம். ஷாருக்கான் அத்தர் இப்ப இறக்கியிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏகப்பட்ட ரேட்ல விற்கிறாங்க ஆன்லைன்ல. அதை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா பன்னெண்டு டபுள் முன்னூத்தம்பது ரூபாய்க்கு நான் தரேன். வாங்க, ஷாருக்கான் ஃபிளேவர் அத்தர் யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.